இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை, இன்று தவக்காலத்தின் 22ஆம் நாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் அருமையான இனிமையான நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று ஆண்டவருடைய சிற்றெழுத்து கூட மாறாது. நீங்கள் பரிசேயரை போல இருக்க வேண்டாம், அவர்களை விட நீங்கள் விவேகம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். அதற்கு என்னுடைய திருச்சட்டங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதுதான். ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் வாழும் கலை என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து the art of living என்ற அமைப்பை உருவாக்கி அதற்கு 25 ஆண்டுகள் வெள்ளி விழா பெங்களூரில் கொண்டாடினார். 2006ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம். உலகம் முழுவதும் அவருடைய சீடர்கள் நிறைய இருக்கின்றார்கள். 25 லட்சம் சீடர்கள், பெரிய பெரிய நபர்கள், பணக்காரர்கள், அமைச்சர்கள் என்று எண்ணிலடங்காத மக்கள் அவருடைய அந்த வெள்ளி விழாவிலே பங்கேற்றார்கள். 3 நாட்கள் நடந்த அந்த வெள்ளி விழாவிலே. அப்போது பத்திரிகை நிருபர் கேட்கின்றார், இவ்வளவு மக்களை நீங்கள் ஒன்று சேர்த்திருக்கிறீர்கள், இவ்வளவு உங்களுக்கு தொண்டர்களாக சீடர்களாக இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன என்று கேட்டதற்கு ஸ்ரீ ஸ்ரீ ரவி சங்கர் கூறினாராம், நான் பின்பற்றாததை ஒருபோது நான் மற்றவர்களுக்கு போதிப்பதில்லை. நான் பின்பற்றாத எந்த ஒரு காரியத்தையும் மற்றவர்களுக்கு போதிப்பதில்லை என்று சொன்னாராம். அது மற்றவர்களுக்கும் தெரியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அறிவுரை கூறுவதற்காக அல்லது ஆலோசனை கூறுவதற்காக அல்லது புத்திமதி கூறுவதற்காக நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள், அல்லது பிரசங்க வைப்பதற்காக நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் தான் பின்பற்றுவதை மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்பவர்கள் ஒரு சிலரே. இன்றைய நாளில ஆண்டவர் அருமையாக சொல்கிறார், இதோ இந்த உலகமே ஒரு முடிவுக்கு வந்தாலும் என்னுடைய வார்த்தை மாறாது. என்னுடைய வார்த்தை அவ்வளவு ஆழமானது, அவ்வளவு அர்த்தம் உள்ளது.
இதோ அப்படிப்பட்ட ஆழமுள்ள வார்த்தையை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்றால் நீங்கள் வாழ்வீர்கள், நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய நியமங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். நியமம் என்ன? அன்பு மட்டும்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் அத்தனையும் அழிந்து போகலாம், விண்ணும் மண்ணும் கூட இல்லாமல் போகலாம், ஆனால் என்னுடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது என்று ஆண்டவர் இந்த நாளில பரிசேயர்களைப் போலவும் சதுசேயர்களைப் போலவும் நீங்கள் இருக்க வேண்டாம் என்பதை இந்த நாளில் அறிவுறுத்துகிறார். அவர்கள் பேசுவார்கள், ஆனால் அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள் சொல்வதை கேளுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதை நீங்களும் செய்யாதீர்கள் என்று கூட ஆண்டவர் கூறுகிறார். பிரியமான சகோதரர், இந்த தவக்காலத்துல அந்த இறை வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? அந்த சட்ட திட்டங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? அந்த நியமங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா என்றால் அத்தனையும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. பிரியமானவர்களே, போனது போகட்டும். இன்றைக்கு 22 நாட்களை நாம் கடந்து வந்து விட்டோம். வருகின்ற நாட்கள் நாம் ஆண்டவருடைய சட்ட திட்டங்களையும் நியமங்களையும் பின்பற்றியவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தைய இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்தணும் தகப்பனே. உடைய வல்லமையால் நிரப்புங்கப்பா, ஆசீர்வாதத்தால் நிரப்புங்க. இதோ விண்ணும் மண்ணும் கூட ஒளிந்து போகலாம், ஆனால் உன்னுடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது என்று சொன்ன தேவனே, அப்படிப்பட்ட வார்த்தையை நாங்கள் பின்பற்றக்கூடிய நபர்களாக, அப்படிப்பட்ட வார்த்தையை நாங்கள் முழுமையாக்கி கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக, அப்படிப்பட்ட அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக, அந்த அன்பு என்கின்ற அந்த வார்த்தையை முழுமையாக்கி தமதாக்கி வாழ கிருபை தரும்படியாக இந்த நாளிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காரியங்கள், எங்களுடைய பிள்ளைகளுடைய தேர்வு அத்தனை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.